அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் சகல தடைகளையும் உடைத்து எறியும் மகா சுதர்சன மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. விஷ்ணுடைய கையில் வந்து இந்த சக்கரம் இருக்கும். இந்த சக்கரத்தை வந்து அவர் ஆக்கவும் செஞ்சார், அழிக்கவும் செஞ்சார். இது வந்து ஒரு கத்தி மாதிரி, அதாவது ரெண்டு பக்கம் கூர்மை உள்ள ஒரு கத்தி எப்படி இருக்கோ அது மாதிரி நல்லதும் செய்யும், கெடுதியும் செய்யும். அதனால் இதில் நன்மைக்கு உண்டான மந்திரத்தை மட்டும் நான் இதில் தந்திருக்கேன். இந்த மந்திரம் வந்து நம்ம சொல்லி முறையை எப்படி செய்யணும் அப்படின்னா, சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்கான் உள்ள சன்னதி அப்படின்னு, அதில் வந்து இந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வரும்போது நல்ல பலன்களை அடையலாம். அதே போல் அவருடைய ஃபோட்டோ வந்து நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு சூடம்பத்தி, சாம்பிராணி, வெத்தலை பாக்கு, இதில் வந்து கோதுமையில் செஞ்ச அல்வா, கோதுமையில் செஞ்ச என்னென்ன இருக்கோ அத்தனையும் வாங்கி இவருக்கு படையலை வச்சு செய்யும்போது 100க்கு 100 இதில் வெற்றி கிடைக்கும். எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய அருமையான மந்திரம் தான் இந்த மகா சுதர்சன மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நான் யதார்த்தமாக ஒருத்தருக்கு, ஒரு நோய்வாய்ப்பட்டு இருந்தவருக்கு கொடுத்துருந்தேன். அவர் வந்து உடம்புலையும் நோய் இருந்துச்சு, மனசுலையும் மனப்பணின்னு இருந்துச்சு, கஷ்டங்களும் பலது இருந்துச்சு. அதோடு வந்து என்கிட்ட இருந்த வந்தார். இனிமேல் வந்து என்னால் எதுவுமே வாழவே முடியாது அப்படின்ற அளவுக்கு இருந்தார். அவருக்கு இந்த மந்திரத்தை கொடுத்ததில் எல்லா விதத்துலேயும் வந்து அவர் நல்லா குணமாயிட்டார். உடம்பே வந்து மாறுதல் அடைஞ்சு அவர் உடம்புல இருக்க தோல் நோயிலிருந்து மாறிடுச்சு. அதே மாதிரி வந்து அவர் உடல் பிரச்சனை தீர்ந்துருச்சு, மனப்பிரச்சனை தீர்ந்துருச்சு. அதே மாதிரி வந்து குடும்ப கஷ்டங்களும் தீர்ந்துருச்சு. அந்தளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யுது. அந்த மாதிரி இது மாதிரி ஒரு 7-8 பேருக்கு கொடுத்து அவங்க போகிற நல்ல ஒரு நிலையில இருக்காங்க. அதில் ஒருத்தவங்களை பற்றி தான் நான் இந்த இதை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு மந்திரம் இது. இதை வந்து எல்லாரும் முறையாக செய்யும்போது விஷ்ணு மேலே ரொம்ப பக்தி வச்சு ஒரு உன்னதமாக அதை வந்து வழிபட்டு வரும்போது நம்மளுக்கு எல்லா விதத்துலையும் நன்மை கிடைக்கும். எல்லளவும் தீங்கு விளைவிக்காத ஒரு மந்திரம் இந்த சக்கரம் சுதர்சன சக்கர மந்திரம். இதை வந்து சக்கரத்தாழ்வார் அப்படின்ற அந்த படத்தை வச்சு செய்யும்போது, அதே மாதிரி இந்த கோதுமையை சேர்த்து நம்ம படையலாக வைக்கும்போது எண்ணற்ற பலன் வந்து வாரி வழங்குறத நம்ம பார்த்துருக்கேன். அதனாலேயே இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை மற்றவங்க எப்படி பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, நான் வந்து சொன்னதே வந்து கோதுமை இதுகெல்லாம் அதிகமாக வைங்க, கோதுமையில் செஞ்ச பலகாரங்கள், இந்த மாதிரி இதுகளை வைங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். அதே மாதிரி செஞ்சதில் எல்லாருமே நான் ஒரு நல்ல, நான் கொடுத்ததில் யாருக்குமே தோல்வி வரல. அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இதை வந்து ஒவ்வொருத்தரும் எல்லாரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் அடையணும், எல்லா சிறப்புகளும் பெறணும். அதாவது வந்து இது கஷ்டத்துக்கு உதவுற ஒரு அருமையான மந்திரம். யாராருக்கு கஷ்டமாக இருக்குது, நோய்வாய்ப்பட்டு இன்னும் தீராமல் இருக்குது அப்படின்னு யார் யார் நினைக்கிறாங்களோ அவங்க பூராமே இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். அதிலிருந்து முற்றிலுமாக வெளியில் வந்து நல்லபடியாக வாழ்வாங்க அப்படின்றது எனக்கு 100க்கு 100 அதில் வந்து உடன்பாடு இருக்குது. நிச்சயம் நடந்தே தீரும். அந்த அளவுக்கு வந்து இந்த மந்திரம் ஒரு வலிமையான மந்திரம். அந்த மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்துங்க, எல்லாரும் வெற்றி அடைங்க. எல்லாரும் வந்து காலையில் சாயந்தரம் வந்து இந்த மந்திரத்தை வந்து 5லேருந்து 7 மணிக்குள்ள சொல்லுங்கள். சாயந்தரம் வந்து 8லேருந்து 11 மணிக்குள்ள சொல்லுங்கள். அப்போ வந்து இந்த மந்திரம் ரொம்ப எளிமையாக ஈஸியாக சித்தி அடையுது. நம்ம நினச்ச காரியத்தை உடனே நடத்தி தரக்கூடிய அளவுக்கு அந்த மந்திரத்துக்கு வல்லமை இருக்குது. இப்போ மந்திரம் வந்து ஓம் நமோ சுதர்சன சக்கராய ஸ்மரண மாத்திரனே பிரகடய பிரகடய துவம் ஸ்ரூபம் மம தர்ஷய தர்ஷய மம சர்வத்திர ரசய ரசய சுவாக. இந்த மந்திரத்தை நீங்கள் முறையாக சொல்லி வரும்போது எல்லா நன்மைகளும் கிடைக்கும். அதே போல் வந்து நான் சோழி பிரசன்னம் அப்படின்றது சொல்லித்தரேன். அது வந்து அவங்க மனசில் என்ன நினச்சி வர்றாங்களோ அதை உடனே சொல்லலாம். அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது, நடக்க இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லலாம். ஒருத்தவங்க வீடு வாசல் சொத்து சோகம், அவங்க ஏழை பணக்காரவங்க அப்படின்றது அத்தனையும் சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி, தமிழ் முறைப்படி இருக்கிற பயிற்சி. ஒரு தடவை முத்து போட்டாலே, அதாவது சோழி போட்டாலே அத்தனையும் சொல்லக்கூடிய அருமையான ஒரு பயிற்சி. அதை வந்து கற்றுக்குறேங்க, எல்லாரும் கற்றுக்கிறேன்னு அப்படின்றது என்னுடைய விருப்பம். அதை வந்து எல்லாரும் கற்றுக்குறேங்க. வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கற்றுக்குறேங்க. அதே மாதிரி வந்து 200 பக்கத்தில் வந்து ஒரு ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து எழுதின 200 பக்க புத்தகம். அதில் வந்து எல்லாமே வந்து பயன்படுத்தினது. நான் வந்து 32 வருஷமாக பயன்படுத்தியிருக்கேன். எனக்கு வந்து முன்னாடி அந்த மந்திரத்தை வந்து ஒரு 40 வருஷமாக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மந்திரங்களை வந்து அதில் வந்து சொல்லியிருக்கேன். அது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அந்த மந்திர புத்தகம் வேணும் அப்படின்றவங்களாம், அதாவது மாந்திரிக புக்கு வேணுன்றவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கிட்டு அதை வாங்கிக்கிறேங்க. ரெண்டு இருந்தாலே ஒரு முழு மந்திரவாதி மாதிரி மாறி இருக்கலாம். அந்த அளவுக்கு இது மாந்திரியரும் பயன்படுத்தலாம், சாதாரணமாக எதுவுமே தெரியாதவங்களும் இதை பயன்படுத்தலாம். வெறும் எந்திரம் போட்டு கொடுத்தாவே பலிக்கும். மிகவும் நன்றி, நன்றி.